TV Jaya விளையாட்டு மன்ற ஏற்பாட்டில் நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் பள்ளிகளுக்கிடையிலான கால்பந்து போட்டி இங்கு சிரம்பான் தோட்ட தமிழ் பள்ளியில் மிக விறுவிறுப்பாக நடைபெற்றது. இப்போட்டியில் ஆண்கள் பிரிவில் கான்வென்ட் தமிழ் பள்ளி அணியை 3-0 கோல் எண்ணிக்கையில் தோல்வி அடையச் செய்து வெற்றி கிண்ணத்தை நீலாய் தமிழ் பள்ளி அணி தட்டிச் சென்றது. இப்பிரிவில் இரண்டாவது இடத்தை கான்வென்ட் தமிழ் பள்ளியும், மூன்றாம் மற்றும் நான்காம் இடங்களை முறையே லோபாக் தமிழ் பள்ளி மற்றும் போர்டிக்சன் தமிழ் பள்ளி அணிகள் வெற்றி கொண்டது. இதனிடையே இப்பிரிவில் சிறந்த அதிக எண்ணிக்கையில் கோல் அடித்த ஆட்டக்காரராக லோபாக் தமிழ் பள்ளி அணியைச் சேர்ந்த சுதன், சிறந்த ஆட்டக்காரராக நீலாய் தமிழ் பள்ளி அணியைச் சேர்ந்த கார்த்தி விக்ரம், சூர்யா மற்றும் அதே அணியைச் சேர்ந்த விஷான் சிறந்த கோல் கீப்பராகவும் தேர்வு பெற்றார். இப்போட்டியின் பெண்கள் பிரிவில் முதல் நிலையில் கான்வென்ட் தமிழ் பள்ளி அணி வெற்றி வாகை சூடிய வேளையில், இரண்டாம் இடத்தை லாடாங் சிரம்பான் தமிழ் பள்ளி அணி வென்றது. இதனிடையே மூன்றாம் இடத்தை கிமாஸ் தமிழ் பள்ளி அணியும், நான்காம் இடத்தை நீலாய் தமிழ் பள்ளி அணியும் வென்றது. இப்பிரிவில் சிறந்த கோல் கீப்பராக லாடாங் சிரம்பான் தமிழ் பள்ளி அணியைச் சேர்ந்த ஈஸ்வரியுடன் அதிக கோல் அடித்த ஆட்டக்காரராக கான்வென்ட் தமிழ் பள்ளி அணியைச் சேர்ந்த கீர்த்திஷா மற்றும் சிறந்த ஆட்டக்காரராக அதே அணியைச் சேர்ந்த ஹரிணி ராஜசேகர் ஆகியோர் தேர்வு பெற்றனர். இப்போட்டியை மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் டத்தோ தினலான் ராஜகோபாலு அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து போட்டிக்கு 4000 ரிங்கிட் நன்கொடையை வழங்கினார். அவர் தமதுரையில் தமிழ் பள்ளி மாணவர்கள் விளையாட்டுப் போட்டிகளில், குறிப்பாக கால்பந்து துறையில் சிறந்த நிபுணத்துவ ஆட்டக்காரர்களாக தங்கள் திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். போட்டியை நிறைவு செய்து வைத்த நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியம், தமிழ் பள்ளி மாணவர்கள் கல்வியோடு விளையாட்டு, தொழில் திறன் மற்றும் வணிகத்துறை கல்விகளிலும் சிறந்த மாணவர்களாக தங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ரெப்பா சட்டமன்ற உறுப்பினருமான வீரப்பன் இப்போட்டிக்கு 5000 ரிங்கிட் வழங்குவதாக கூறினார்.
வருங்கால லாயர்ஸ் வருவாங்க, லாயர்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, நம்மளுக்கு யாரும் தெரியாது. அவங்க கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கு. படிப்புல மட்டும்தான் நம்ம பிள்ளைங்க வந்து கெட்டிக்காரங்க இருந்தால் மட்டும் பத்தாது, ஸ்போர்ட்ஸ் வேலையும் கெட்டிக்காரங்களா இருக்கணும். மற்றும் அடுத்தடுத்த ஸ்கில் ட்ரைனிங் இதுலேயும் நம்ம வந்து நம்மளோட வழிகளை வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக நம்ம மாணவர்கள் வந்து பங்கேற்கணும். அது மட்டும் இல்லை, கொப்ராசி மூலிமா நாங்கள் முந்தா நேற்று கூட ஒரு இவெண்ட் நடத்தினோம். அதில் வந்து என்னன்னாக்கா, எல்லா பள்ளிகள் உள்ள மாணவர்களை வந்துட்டு அவங்க கொப்ராசி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக பிஸ்னஸ் ட்ரைனிங் கூட நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ இந்த வரக்கூடிய மாணவர்கள் எல்லா வகையிலையும் நம்ம கம்ப்ளீட்டான ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்தாச்சு.
படிப்புலேயும் சரி, அவங்களோட ஸ்போர்ட் ஈவெண்ட்லேயும் சரி, அவங்களோட பிஸ்னஸ் ஈவெண்ட்லேயும் சரி, ஸ்கில் ட்ரைனிங்கும் சரி, எல்லாமே நம்ம கொடுத்தாச்சு.
இப்போட்டியை காண நேரடியாக வருகை புரிந்த மம்பாவ் சட்டமன்ற உறுப்பினர் யாப் யூ வெங், டிவி விளையாட்டு மன்றம் அதன் தலைவர் காளிதாசன் தலைமையில் மிகச் சிறப்பாக சேவையாற்றி வருவதாக பாராட்டி, மம்பாவ் சட்டமன்ற தொகுதி சார்பாக 2000 ரிங்கிட் மானியம் வழங்குவதாக கூறினார்.
Memang Kelab TV Jaya di bawah kawasan DUN Mambau. Jadi selaku wakil rakyat, saya sudah banyak kali cerita dan cakap sama orang, saya selaku wakil rakyat, saya tak kira dia parti mana. Ha, kita tetap sokong juga kerana ini ialah aktiviti masyarakat di DUN masing-masing. Jadi Kelab TV Jaya ini boleh dikatakan satu persatuan yang sangat aktif. Khususnya khasnya mereka menganjurkan banyak pertandingan bola sepak dan sudah 17 tahun. Tahniahlah kepada Kelab TV Jaya kerana bukan satu kerja yang senang. Bukan satu kerja yang senang untuk terus bergerak 17 tahun ini. Ini kena kerjasama, kesabaran antara barisan pimpinan lah. Bukan ini pun bukan juga pengerusi satu orang, pengerusi satu orang punya kerja. Ini ialah kerjasama semua barisan pimpinan.
முன்னதாக வரவேற்புரையாற்றிய டிவி ஜெயா விளையாட்டு மன்ற தலைவர் காளிதாசன், 17வது ஆண்டாக இப்போட்டியை ஏற்று நடத்துவதாகவும், அடுத்த ஆண்டு தொடங்கி இப்போட்டி லீக் போட்டியாக மாவட்ட அளவில் நடத்தப்பட்டு பின்னர் மாநில அளவில் போட்டி விரிவுபடுத்தப்படும் என கூறினார்.
வணக்கங்க, என் பேர் காளிதாசன், Kelab Sukan TV ஜெயாவோட சேர்மன். இங்கேருந்து ஒரு 17 ஆண்கள் டீமும் பெண்கள் டீம் ஏழு டீம் வந்திருக்கு ஸ்கூல்லேருந்து. இந்த கால்பந்து வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷமாக செய்கிறோம். 17 வருஷம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். என்னென்னா எங்களுக்கு வேண்டுகோள் என்னென்னா, ஸ்கூலு, தமிழ் ஸ்கூல்லேருந்து, முக்கியமாக தமிழ் ஸ்கூல்லேருந்து எங்களுக்கு வந்து கை கொடுக்கணும். இது இந்த வருஷம் இந்த மாதிரி செஞ்சுட்டோம். அடுத்த வருஷம் நாங்கள் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, லீக் சிஸ்டம். அப்போலாம் எங்கன்னா தமிழ் ஸ்கூலு மொதல் மொதல் வந்து பாண்டி ஸ்கூலு லீக் சிஸ்டம். அப்படியே சனிக்கிழமை சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையும் இந்த கேம் ஓட்டுற மாதிரி அளவுல சேர்த்து ஒரு 15 பேர், 16 பேர் ஆளு. ஸோ அங்கேருந்து நம்ம பிளேயர்ஸ் குரூம் பண்ணி மாநிலத்திற்கோ இல்லை கொண்டு போகலாம். இப்போ நான் வந்து ஸ்டேட் எக்ஸ்கோ பிபிஎன்எஸ் இருக்கனால நம்ம இந்தியன் பொடியனுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கலாம். எவ்வளோ வாய்ப்பு இருக்குது, இப்போ நம்ம முன்னே வர மாட்டோம். ஸோ அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி போட்டிக்கு செய்கிறப்ப முக்கியமாக தமிழ் ஸ்கூல் வாத்தியார்களோ ஹெச்எம்மோ எங்களுக்கு கை கொடுங்க.
அப்போ தான் நாங்கள் வந்து புரிஞ்சு நல்லா சிறப்பாக செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, நன்றி, வணக்கம்.
வேறென்ன வேறென்ன வேண்டும்? புக்கிங் செய்தால் போதும், சாமி மேடை உன் பூஜை அறையில் வைப்பேன்.
என்னப்பா பாட்டாவே பாடிட்டே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நீங்க புக்கிங் பண்ணா மட்டும் போதும், நீங்க கேட்டது நீங்க நினைச்சதை விட சூப்பரா டெலிவரி பண்ணிடலாம். எஸ், தீபாவளி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நிறைய ஆஃபர்ஸோட ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ்லேருந்து ரொம்ப பிரம்மாண்டமான டிசைன்ஸ் வரைக்கும் சாமி மேடைகளும் சரி, ஊஞ்சல்களும் சரி, எல்லாமே நம்மக்கிட்ட பக்காவான குவாலிட்டியில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, உடனே கிளம்பி வாங்க. சிரம்பான் அண்ட் பிரிக்ஃபீல்ட்ஸ் அப்படின்னு ரெண்டு பிரான்ச்சோட உங்கள் AA Classic Home.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.